புத்தம் புது பொலிவுடன் maalainews.
திண்டிவனம் அருகே நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் ஏராளமான சிறுவர்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக சிலம்பம் சுற்றி அசத்தினர். திண்டிவனம் அடுத்த பட்டணம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் மறைந்த சிலம்பாட்ட ஆசான் ராஜேந்திரன் அவர்களின் நினைவாக விழுப்புரம் மாவட்ட சிலம்பாட்ட கழகம் மற்றும் ஆதித்தமிழன் வீரக்கலை சிலம்பம் அறக்கட்டளை இணைந்து மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டி நடத்தினர். போட்டியை சிலம்பாட்ட ஆசான் அருள்முருகன் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான திமுக மாவட்ட கழக செயலாளர் செஞ்சி மஸ்தான் மற்றும் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை துவங்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுக்கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் சிலம்பாட்ட போட்டியில் விழுப்புரம் அருகே உள்ள முட்டத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த வளர்ச்சி குறைபாடு உடைய 10ஆம் வகுப்பு படிக்கும் செந்தமிழ் செல்வன் என்பவர் சிலம்பாட்ட போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டார். அவருக்கு மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் என்ட்ரன்ஸ் தொகை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் திமுக திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட சிலம்பாட்ட கழக செயலாளர் அன்பரசி, ராஜேந்திரன் குடும்பத்தினர், ஊராட்சி மன்ற தலைவர் அன்புசேகர் மற்றும் 200க்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட வீரர்கள் கலந்து கொண்டு அவரவர்களின் திறமையை வெளிப்படுத்தினர். முதல் முறையாக பட்டணம் கிராமத்தில் நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியை காண ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த சிலம்பாட்ட ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.